என் செல்ல குழந்தையே, இன்று இந்த நல்ல நாளில் இந்த வராகி என்னுடைய கையில் இருக்கின்ற மலரை நீ தொட்டாயல்லவா? உண்மையாகவே என்னை நீ தாயாக நினைத்திருக்க வேண்டும். உன்னை என்னுடைய அன்பு குழந்தையாக நான் ஏற்றிருக்க வேண்டும். இது இரண்டும் ஒரு சேர நடந்திருந்தால் மட்டும்தான் இன்று நீ இந்த பூவை தொடுவது சாத்தியம். அதை இப்பொழுது சாத்தியமாக்கி விட்டாயல்லவா? அப்படியானால் உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருக்கின்ற உன் தாயான இந்த வராகி இன்று உனக்கு என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறேன் என்பதனை நீ கேட்டுவிடு. நிச்சயமாக என் பிள்ளைக்கு மனமகிழ்ச்சி என் மூலமாக கிடைக்கும். ஒரு பொழுதும் அம்மா உன்னை ஏமாற்றி விட மாட்டேன். என் பிள்ளையே, இன்று அம்மா உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை ஆரம்பத்திலேயே சொல்லிவிடுகின்றேன். வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல இருப்பது கிடையாது. ஆனால் நீ நினைப்பது போல அது மாற்றி அமைக்கப்படக்கூடியது. அதனால் நாம் நினைத்தது போல இல்லையே என்று சொல்லி வருந்துவதை நிறுத்திவிட்டு என் பிள்ளை, அதை நீ உனக்கானதாக மாற்றிக்கொள். உனக்கு தேவைப்படுவது போல அதை நீ மாற்றிவிட்டால் போதும். என் குழந்தையே, எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நினைத்து உனக்கு வேதனைகள் தான் அதிகமாக இருந்திருக்கின்றது. ஆனால் அப்படியே இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லையல்லவா? சட்டென்று உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் அது என்ன மாற்றமாக இருக்க வேண்டும் என்பதனை முதலில் தெளிவாக மனதில் கொண்டு தெய்வத்தின் முன்னிலையில் அதை வேண்டுதலாக நீ வைக்க வேண்டும். காயங்கள் இல்லாமல் இந்த காலம் எதையும் உனக்கு கற்றுக் கொடுக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் கஷ்டங்கள் வருகின்றது, வாழ்க்கையில் சோதனைகள் வருகின்றது என்று சொல்லி எதற்கும் வேதனைப்படாதே. காரணம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடப்பது கிடையாது. வெறும் காரணம் மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பாயானால் எதுவுமே நடக்காது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு உன்னை நீ மாற்றிக்கொண்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பது எல்லாமும் வெற்றிதான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, மரத்திலிருந்து விழுந்த இலைகளுக்காக எந்த மரமும் விழுந்து விழுந்து அழுவது கிடையாது. தளிர்களை தந்து மீண்டும் மீண்டும் அது தன்னம்பிக்கையோடு தான் தலையாட்டும். அதுபோலத்தான் என் பிள்ளை நீயும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சோர்ந்து போய் விடாமல் தன்னம்பிக்கையோடு மீண்டும் மீண்டும் நீ எழுந்து வர வேண்டும் என்பதனை புரிந்து கொள். உன்னை பார்க்கின்றவர்கள் தன் வாழ்க்கையில் தனக்கு உதாரணமாக உன்னை எடுத்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உன்னை போல இருக்கக்கூடாது என்று நினைக்கின்ற அளவிற்கு நீ வாழ்ந்து விடாதே.
எல்லாமும் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த கஷ்டத்திற்கு பின்னால் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை நீ நினைத்து பார்த்தாயானால் இந்த கஷ்டம் கூட உனக்கு பெரிதாக தோன்றாது. என் பிள்ளையே, உன்னால் முடிந்தவரை உன்னுடைய பணிகளை இன்று நீ நன்றாக செய்து கொண்டிரு. நாளை இதை விட அதிகமாக நன்றாக செய்யக்கூடிய ஆற்றலை உனக்கு நிச்சயமாக தெய்வம் கொடுக்கும். முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் அதை மேலும் மேலும் பெறுவதற்கான அத்தனை வசதி வாய்ப்புகளும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இந்த வராகி நான் கொடுப்பதுதான். அதனால் எதற்குமே வருந்தி விடாதே. என் குழந்தையே, பார்ப்பதற்கு சில விஷயங்கள் அதிக சிக்கலாக தோன்றும். ஆனால் அந்த விஷயத்தின் மீது நீ பயணிக்க தொடங்கிவிட்டாயானால் அதன் பிறகு அது எளிமையானதாக மாறிவிடும். அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையும். சலிப்படையாமல் பயணத்தை மேற்கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான வெற்றி ஒரு நாள் உன்னை வந்து சேர்ந்து விடும். உன்னை வெறுப்பவர்களை எல்லாம் நினைத்து கவலைப்படுவதை முதலில் நீ நிறுத்திவிடு. அவர்களுக்கு உன்னுடைய அன்பை பெற தகுதி இல்லை என்பதனை முதலில் நினைத்துக்கொள். வெறுப்பவர்கள் வெறுத்து கொண்டே இருக்கட்டும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ பெற்று கொண்டே இரு. இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டும் வரை முதலில் நீ போராட வேண்டியது உன்னோடுதான். ஏனென்றால் உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் முதலாவது காரணம் நீ மட்டும்தான். அம்மா இப்படி சொல்லிவிட்டார்களே, நாம் எப்படி நம்முடைய பிரச்சனைகளுக்கு நாமாகவே காரணமாக இருக்க முடியும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நீ உன்னுடையது என்று ஏற்றுக்கொள்வதும் இல்லாமல் விட்டுவிடுவதும் உன் கைகளில் தானே இருக்கின்றது. நீ தேவையில்லாத கஷ்டங்களை தூக்கி சுமக்கின்றாய். வருகின்ற கஷ்டங்களை கவனிக்காமல் விட்டுவிடுகின்றாய். இதில் உனக்கு முழுமையான கவனம் வந்து விட்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் இதற்கு அடுத்து நடக்கவிருக்கின்ற அத்தனையும் உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, மனம் தளர்ந்து விடக்கூடாது. உன் கையில் எத்தனை சாவிகள் இருந்தாலும் சில நேரங்களில் சில நேரங்களில் அல்ல, பெரும்பாலான நேரங்களில் கடைசி சாவிதான் அந்த கதவை திறக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு, அதுபோல உன்னுடைய கடைசி முயற்சி கூட உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, எதையும் சாதிக்க விரும்புகின்ற மனிதனுக்கு முதலாவதாக நிதானம்தான் அதிகமாக தேவை. அதுதான் அற்புதமான ஆயுதமும் கூட. அதை விடுத்து கோபம் அதற்கான ஆயுதம் கிடையாது. அது ஒரு சாபம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கால் நனையாமல் கடலை கடந்தவர்கள் கூட இருக்கின்றார்கள். ஆனால் கண் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் யாரும் கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் கண்கள் கலங்க வேண்டிய நிலை வருகிறது என்று எண்ணி வருந்தாதே. அந்த நேரத்தில் எந்த அளவிற்கு நீ தைரியமாக ஒவ்வொரு விஷயங்களையும் உன் கண்களிலிருந்து கண்ணீரை சிந்தாமல் எதிர்கொள்கிறாய் என்பதில்தான் இந்த வாழ்க்கை அடங்கி இருக்கின்றது. எப்பொழுதும் நம்பிக்கையாகவும் தைரியமாகவும் எதிர்வருகின்ற பிரச்சனைகளை நல்லபடியாக எதிர்கொள்கின்ற துணிச்சலும் இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையில் இந்த கண்ணீரை சிந்த வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தெய்வத்தின் துணை இருக்கின்ற உனக்கு எதற்கு பயம்? எந்த செயலை நீ செய்தாலும் தெய்வம் உனக்கு உன்னோடு உறுதுணையாக இருக்கப் போகின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை புரிந்து கொள். உனக்கு நீயே ஆறுதலை சொல்ல வேண்டும். யாரிடத்திலும் ஆறுதலை தேடிச் செல்லக்கூடாது. அப்படி நீ ஆறுதலை தேடிச் சென்றாயானால் மேலும் மேலும் கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலை வந்துவிடும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் கடந்து போக வேண்டும் அல்லவா? ஓரிடத்தில் அப்படியே நின்றுவிட முடியாது. அதனால் அனைத்தையும் கடந்து செல்ல பழகிக்கொள். அன்புதான் உன்னுடைய பலவீனம் என்றால் இந்த உலகத்தினுடைய மிகச்சிறந்த பலசாலியே நீயாகத்தான் இருப்பாய். ஆனால் அந்த அன்பை உண்மையான இடத்தில் நீ காண்பிக்க வேண்டும். அதே நேரத்தில் உண்மையானவர்களிடத்தில் இருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு மதிப்பில்லாத இடத்தில் ஒரு நாளும் உன்னுடைய நேரத்தை நீ வீணடித்து விடாதே. என் பிள்ளையே, இனிமேலும் இந்த வாழ்க்கையில் இப்படியே இருந்துவிட முடியாது. நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. முயற்சி எடுப்பவர்கள் மட்டும்தான் தான் நினைத்ததை அடைகின்றார்கள். அதனால் இனி ஒரு நாளும் உன் முயற்சியை கைவிடாமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. உன்னை நீ நம்ப தொடங்கிவிட்டாயானால் உலகில் நீ வெற்றியோ வாழத் தொடங்கிவிட்டாய் என்று அர்த்தம். வாழ கற்றுக்கொண்டாய் என்று அர்த்தம். என் பிள்ளையே, அதனால் எல்லாவற்றையும் நல்லபடியாக எதிர்கொண்டு நடக்கின்ற அத்தனையும் உனக்கு நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு வாழத் தொடங்கிவிடு. தேவையில்லாதவர்களிடம், தகுதியற்றவர்களிடம் ஒரு நாளும் நீ யார் என்பதனை நிரூபித்து காட்ட வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்பதனை புரிந்து கொள். அதுதான் சிறந்த புத்திசாலித்தனமும் கூட.
இவர்களிடத்தில் உன்னை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காகவே உன்னுடைய வாழ்நாட்களில் பாதி நாட்களை நீ ஏற்கனவே தொலைத்து விட்டாய். இதை தொலைத்து விடாமல் இனியாவது இருக்கின்ற நாட்களை நீ காப்பாற்றிக்கொள். உனக்கானதாக உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள். அம்மாவின் அன்பு கிடைத்த பிறகு உனக்கு என்ன பயம்? நான் உன் தாயல்லவா? இந்த தாயானவள் என்னை காணும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் தைரியம் பிறந்து விட வேண்டும். நம் வாழ்க்கையில் நாம் பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் நமக்கு தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ நம்பிவிட வேண்டும். எண்ணற்ற மாற்றங்களையும் திருப்பங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் நம் தாயானவள் நம்மோடு இருந்து சரி செய்து கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமாக உனக்கானது உன் வசம் வரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.